வணக்கம், செஃப் ராஜா. வேர்க்கடலை சுண்டல் செய்வது எப்படின்னு பார்க்கலாங்க. வேர்க்கடலை உப்பு போட்டு வேக வச்சாச்சு. ஒரு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கணும். வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், salt, onion, green chilli chop பண்ணி வச்சது, மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, அதெல்லாம் அப்படியே மிக்ஸ் பண்ணி மாங்காய் சுண்டல். இதில் வந்து தாளிப்பு எதுவும் போடல, சும்மா ப்ளைனாக தான் பண்ணுறது. மிளகாத்தூள், சால்ட்டு, சின்ன வெங்காயம், க்ரீன் சில்லி, கொத்தமல்லி. இது காரம் தேவையான பெப்பர் கூட போட்டுக்கலாம். டீ டேஸ்ட் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரமான சுண்டல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.